கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்படி கூட சொல்லலாம். துரோகம்னு சொல்கிறத விட ஏமாந்துட்டேன்னு சொன்னால் புத்திசாலி. நான் ஒரு துரோகியை சந்திச்சேன்னு சொல்கிறத விட நான் ஏமா ஏமாற முடியுன்றத ஒருத்தன் எனக்கு கற்றுக் கொடுத்தான்னு சொல்லலாம். அவன் தான் வாழ்க்கையில் முன்னேற போகிறான். நீங்கள் துரோகம்னு ஒரு வார்த்தையை சொல்லி அவன் பின்னாடி போனீங்கன்னா பழி வாங்க போகிறீங்க. பழி வாங்க போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்துடுறீங்க. புரிஞ்சிச்சா? துரோகம்னு சொன்னீங்கன்னா. ஏமாந்துட்டேன்னா இனி ஏமாறாமல் இருக்கிறதுன்னு வாழ போகிறீங்க. எதை செய்யலாம்? ஆ அப்போ நான் என்ன செய்யறேன்னா எந்த வார்த்தையும் அடுத்தவனை சொல்லாதன்ற நான் உன்னை சொல்லிக்கோ. அடுத்தவனை துரோகின்னு சொல்கிறதுக்கு பதில் நான் ஒரு ஏமாளின்னு சொல்லு. எப்படி சொல்லணும்? ஆ அவன் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்கிறது தான் புத்திசாலித்தனமே தவிர அவன் துரோகின்னு சொல்கிறது தப்பு. ஏன் அடுத்தவன் துரோகம் செஞ்சான்னு நீ சொல்லும் போதே திரும்ப திரும்ப ஏமாற தயாராகிட்டேன்னு அர்த்தம். எப்போதுமே எந்த பிரச்சனையும் உன்னை நோக்கி திருத்து, உன்னை பக்கம் உன் பக்கம் பார், உன் பக்கத்துலேருந்து பார், உன் பக்கம் செஞ்ச தப்புன்னா நான் என்ன தப்பு இதில் செஞ்சேன்? இப்போ இப்போ சொல்கிறேன்ல, இப்போ ஒருத்தர் பேசினாரு, இன்னொருத்தர் பேசினாரு என்னன்னா இது ஒரு சந்தர்ப்பமாக்கி திட்டி விட்டேனா இல்லையா? இப்போ தப்பு செய்யலை நான், புரிஞ்சுச்சா? ஏன் நேராக சொல்ல முடியல கூட என்ன பண்ணிடலாம்? வீடியோவும் பார்க்க மாட்டேன்னா அது யார் பிரச்சனை? இதுக்கெல்லாம் வீடியோ உனக்கு காமிச்சா அதெல்லாம் பார்க்குற வீடியோ இதுவும் பார்க்க மாட்டேன்னா யார் பிரச்சனை? இது அது அவன் பிரச்சனை. அப்போனா இந்த ஆள் கிரிட்டிசைஸ் பண்ண, ஆமாம் இந்த ஆள் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கிரிட்டிசைஸ்லாம் வெளியே பண்ணிக்கூடாது. எங்கள் நேராக வந்து பேசிடணும். என்ன என்ன பண்ணோம், நேராகவே வந்து நேராகவே கேட்கணும். நீங்கள் சொன்னது தப்புங்க, அவர் சொன்னது சரி. இல்லை அவர் சொன்னது தப்புன்னா அவர் சொன்னது தப்பு என்கிட்ட ஏன் சொல்லுவேன்? சொல்லும் போதே எப்படி சொல்லணும்? அப்படி சொன்னால் கூட அவன் செஞ்சது தப்புன்னா. ஆ இப்போ துரோகியா யார் அவரு? நான் துரோகின்னு சொல்லணுமா, நான் ஏமாளின்னு சொல்லணுமா? எது செஞ்சால் சரி? நான் ஏமாந்துட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டாளா, நான் ஏமாந்துட்டேனா? என் கணவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டானா, நான் ஏமாந்துட்டேனா? நிறைய பேர் தப்பாக நினச்சிங்கிறீங்க, துரோகம் பண்ணிட்டாங்க துரோகம் துரோகம்லாம் யாரும் பண்ண முடியாதியா? ஏமாறதான் முடியும். என்னால் வாய்ப்பு கொடுத்தது யாரு? எனக்கு துரோகம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது யாரு? புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏமாறுறது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு ஏன் நான்லாம் யாருமே ஏமாற்றவோன்னா நாங்களே ஏமாந்துருவோம்னு சொல்கிறவங்களாங்கிறாங்க. யார் வாய்ப்பு கொடுத்ததுன்னு கேட்குறேன் நான். ஒரு ஒரு கம்பெனி போகிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, ஓனர் உங்களுக்கு சம்பளம் தராரு, வாங்கினுக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்க? இப்போ கம்பெனி கணக்கு பார்க்குற நேரம் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு உங்களுக்கு, அதில் நிறைய லாபம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுது. இப்போ கம்பெனி ஓனர் துரோகின்றீங்க நீங்கள். துரோகி அவரு. அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்னு தெரியாத வரைக்கும் நீங்கள் சம்பளம் எப்படி வாங்கியிருந்தீங்க? சந்தோஷமாக வாங்கியிருந்தீங்க. இப்போ அவர் எவ்வளோ சம்பாதிக்க தெரிஞ்ச உடனே என்னை துரோகம் பண்ணுறாருன்றீங்க. துரோகம் பண்ணார் அவர். அது அவர் திறமை, அவர் சம்பாதிச்சுங்கிறார். உனக்கு என்ன வந்து உனக்கு தேவையான கூலியை கொடுத்தாரா இல்லையா? நீ கூலியை பார்க்கணுமா ஓனரை பார்க்கணுமா?
உன் குழி தானே நீ பார்க்கணும். ஏன் பார்க்கல? இப்போ துரோகின்னு வர என்கிட்ட வந்து கேட்குற, சார் என் கம்பெனி ஓனர் ஒரு பெரிய துரோகி, எங்களெல்லாம் வச்சு ஏமாத்திட்டாருன்ற. உனக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துருந்தாரு, உனக்கு மனசாட்சிக்குதா எனக்கு? அப்போ என்ன ஆச்சு உன் மனசாட்சியே? அவன் நிறைய சம்பாதிக்கக்கூடாதுன்னு எங்கேயோ கற்று வச்சுக்கிற. உனக்கு வசதியாக இருக்கக்கூடாது உனக்கு புரிஞ்சிச்சு. அவன் துரோகியா? அவன் திறமசாலியா துரோகியாயா? அவர் வாழ்ந்துங்கிற உன் பிரச்சனை. நீ இல்லைன்னா இன்னொரு ஆள் கிடைப்பாங்க அவனுக்கு. உங்க இன்னொரு ஓனர் கிடைப்பானா? இல்லையா? இன்னொரு ஓனர் கிடைப்பானா? அப்போ நான் என்ன செய்யணும்? எனக்கு என்ன தெரியணும்? அவனை போய் துரோகின்றேன். எனக்கு வாய்ப்பு. இப்போ நான் இங்கே பேசிக்கிறேன், நான் துரோகியா உனக்கு உன்னை ஏமாத்துறேனா? ஏமாந்துட்டேன்னு நீ ஏமாத்தி தான். இங்கே வந்து ஒரு நாலு மணி நேரம் satsang நடந்துச்சுன்னா அசிங்க அசிங்கமான வார்த்தை உனக்கு எக்கோ ஆயினே இருக்குது. இது வரைக்கும் யாருமே இப்படி சொல்லவே இல்லை. யோனின்னு சொன்னாங்க, அது சொன்னாங்க. இந்த மாதிரி அசிங்கமாக எந்த சாமியார் வாயிலேருந்து நான் என்ன பண்ணவே இல்லை, கேள்விக்கவே இல்லைன்னா அது யார் பிரச்சனை? நீ புக்குங்களெல்லாம் சரியாக படிக்கல, ஒழுங்காக போய் புக்கை படிச்சு பாரு, அதில் இருக்குது, அதில் எழுதி வச்சுக்கிறாங்க. இன்னும் வார்த்தைங்களாம் அந்த காலத்து வார்த்தையாக இருக்கும். இப்போ நடைமுறையில் இருக்கிற வார்த்தை இருக்காது. இப்போ நடைமுறையில் வந்த ஞானி எப்படி தான் பேசுவான்? நடைமுறையில் இருக்கிற வார்த்தை தான் பேச முடியும். அன்றைக்கி அல்குல்னாங்க, இவனுக்கு அல்குல்னா என்ன தெரியா? தெரியாது. அல்குல்னா அதான் அர்த்தம். ம், அல்லோகுள்ள பட்டுச்சுன்னு வாங்க. ஆ, அல்லோகுள்ள பட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்? புரிஞ்சிச்சா என்ன அர்த்தம்னே? திரும்ப சொல்லலாம், எனக்கு கஷ்டமாகுது. உங்களுக்கு மூஞ்சி சொல்லிப்பீங்க, என்ன பண்ணுறது? ஆ, புரிஞ்சிச்சா? சில பேர் கிராமத்துங்களை ரொம்ப சாதாரண போடானுவாங்க. ஆனால் அல்லோகுள்ள பட்டுச்சுன்னா என்ன பண்ணுகிறீங்க? நீங்களே சொல்லுகிறீங்க, அதெல்லாம் தெரியுமா? நீங்கள் எல்லாத்தையும் போய் சொல்லுகிறோம் அல்லோகுள்ள பட்டுச்சு, அல்லோகுள்ள என்ன அல்லோகுள்ளன்னா தெரியுமா உங்களுக்கு? தெரியாத வரைக்கும் என்ன நினச்சிக்கிறீங்க? திட்டுறது இல்லைன்னு நினச்சிக்கிறீங்க. ஆ, ஆனால் அப்படி போனால் மட்டும் அசிங்கமாக பேசுகிறாங்க கிராமத்தில் மோசம். நீ என்ன பேசிக்கிற? நீ என்ன பேசிக்கிற? அதுதான் பேசிக்கிற. ஆனால் உங்களுக்கு தெரியாமல் பேசிக்கிற. சரியா? ஆ, துரோகமா என்ன? இப்போ நான் பண்ணது துரோகமா? நீங்கள் ஏமாந்த யார் பிரச்சனை? ஏமாந்துட்டுன்னு சொல்லணுமா, துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லணுமா? ஏமாந்தனா எப்படி இருக்கலாம்? யாருன்னா எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னா சொல்லக்கூடாது. என் கணவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோ நாள் ஏமாந்துருந்தேன், என்னை நல்லா ஏமாற்றிருந்தாங்க, என்னை வச்சு செஞ்சுருந்தாங்க, என்னை வச்சு விளையாட்டாங்க, அப்படி தான் சொல்லணுமே தவிர நான் சொல்லக்கூடாது. துரோகம் பண்ணிட்டாங்க சொல்லக்கூடாது. யாருக்கும் யாரும் துரோகம் பண்ண முடியாது. ஒத்துக்காமல் எப்படி துரோகம் பண்ணாங்கன்னு கேட்குறேன். ம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.